தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. பஞ்சாட்சர தியானம் என்று ஒரு தியானம் சிவபுரத்தில் அறிமுகப்பட்டுள்ள அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளது பல வருடங்களுக்கு முன்னர். அந்த பஞ்சாட்சர தியானம் என்பது அதன் பொருள் என்னவென்று சொன்னால், தியானம் என்பதன் பொருளே என்னவென்று சொன்னால், ஒன்றை நினைத்திருப்பது தியானம் என்று சொல்வார்கள். எந்த ஒன்றையும் நினைத்திருப்பது மட்டுமன்றி அந்த ஒன்றை சரியாக எடுத்துச் சொல்வது, அது அட்சரமாக இருந்தால், எழுத்தாக இருந்தால் அதை சரியாக உச்சரிப்பது என்பதை எடுத்து கூறுவது அந்த எழுத்தின் தியானம், அகர தியானம், ஆகார தியானம், ஆனா தியானம், ஆவண்ணா தியானம் என்பது. எழுத்தை சரியாக உச்சரிப்பது என்பது வெறுமனே நாவினால் மட்டும் செய்யக்கூடிய செயல் அல்ல. நாவோடு சேர்ந்து மேலண்ணம், கீழண்ணம், உதடு ஆகிய பேச்சு உறுப்புகளின் துணையினாலும் செய்யக்கூடியது அல்ல. இவையெல்லாம் சேர்ந்து செய்தாலும் அந்த எழுத்து உச்சரிக்கும் செயலை இவை செய்யும். ஆனால் அது பிறக்கும் இடம் உடலில் எந்த இடமாக வேண்டுமானாலும் இருக்கலாம். எங்கிருந்து அந்த எழுத்தை பிறப்பிப்பது என்பதுதான் முக்கியம். அவ்வாறு பிறப்பித்து சொல்லும்போது அந்த எழுத்து தனக்குரிய தன்மையை அந்த இடத்தில் அந்த ஓசை அசைந்தால் வரக்கூடிய தன்மையை, பண்பை உரைப்பவனுக்கு வெளிப்படுத்தும். இப்பொழுது நமச்சிவாய என்ற அதை ஐந்தெழுத்து நாமம் என்று சொல்வார்கள். ந ம சி வா ய ஐந்தெழுத்து நாமம் என்று சொல்வார்கள். அதில் இருக்கக்கூடிய அந்த இச்சை எழுத்தாக கருதுவதில்லை. ஏனென்றால் யாப்பிலக்கணத்திலே எழுத்து, அசை, சீர் என்று பிரிக்கும் போது அந்த மெய்யெழுத்தை எழுத்தாக கருத மாட்டார்கள். உயிர் நெடில், உயிர்குறில், உயிர்மை நெடில், உயிர்மை குறில் இவைதான் நேராகவும் நிறையாகவும் அசைகளாக பிரித்து அறியப்படும். அவ்வாறு அறியப்படுகையில் நமச்சிவாய என்பதில் உள்ள இச்சு வந்து எழுத்தாக கருதப்படாமல் ஐந்தெழுத்து நாமம் ஐந்தெழுத்து நாமம் என்று மக்கள் அறிஞர்கள் எல்லோரும் எடுத்து சொல்லத் தொடங்கினர். இன்று அது மிகவும் பிரபலமாகிவிட்டது அடியார்கள் மத்தியில். அந்த ஐந்தெழுத்து நாமத்தை நமச்சிவாய என்பதை நாம் உச்சரிக்கும் போது இச்சுக்கு ஓரிடத்தை கொடுப்போம். இச் என்பது யாப்பிலக்கணத்தில் வரும் ஓசையில் நேர் நிறை என்பதில் அசை எழுத்து குறில் நெடில் என்பதில் இடம் பெறாவிட்டாலும் அது யாப்பிலக்கணத்தில் வரும் எழுத்து வகையில் இடம்பெறாவிட்டாலும் அந்த எழுத்து தியானிக்கப்படும் போது ஓர் இடத்தை பற்றி கொள்வதால் அது எழுத்தாகவே கருதப்படும். அதை விடுத்து உச்சரிக்க கூடாது. அந்த இச் என்பது எங்கு பிறக்கிறதோ அங்கிருந்துதான் உங்களுடைய நமச்சிவாய என்பதன் பலன் வரும். ஏனென்றால் அந்த இச்சு தான், உடம்பு தான் உயிரை சுமந்திருக்கும். இந்த ஐந்து எழுத்தில் உள்ள மெய்யெழுத்து உடல், மெய் என்றால் உடல், அந்த உடல் வந்து இச் என்ற மெய் ஆதலால் அதுதான் அதன் பயனை சுமந்திருக்கும். நீங்கள் சொல்லக்கூடிய நமச்சிவாய நாமத்தின் பயனை உங்களுக்கு தரக்கூடிய எழுத்து இச்சு, அது பிறக்கும் இடமும் முறையும். அதனால்தான் நமச்சிவாய என்பதை பிறக்கும் இடத்தை வைத்து உரைக்கும் முறையை வைத்து அதை தூல பஞ்சாட்சரம், சூக்கும பஞ்சாட்சரம், அதிசூக்கும பஞ்சாட்சரம் என்று பிரித்து உரைப்பர்.
தூல பஞ்சாட்சரம் என்பது நமச்சிவாய என ஐந்தெழுத்தையும் நீங்கள் சத்தம் போட்டு கூறுவது. நமச்சிவாய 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 என்று கூறும்போது அந்த இச்சு வந்து தனக்குரிய இடத்தை தானே பிடித்து கொள்ளும். அது அந்த தியானம், தூல பஞ்சாட்சர தியானம் உங்களுக்கு வேண்டிய இவ்வுலக வாழ்வியல் பயன்களை தரும். இவ்வுலக வாழ்வியலில் நீங்கள் செய்த பாவங்களை போக்கும், உங்களுக்கு அவற்றிலிருந்து விடுதலை தரும். தூல பஞ்சாட்சரம் என்றால் நீங்கள் நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டியது, அது இவ்வுலக வாழ்வியலுக்கு மட்டுமே பயன்படக்கூடியது. அடுத்து சூட்சும பஞ்சாட்சரம் என்று சொன்னால் என்ன? சூட்சுமம் என்றால் ரகசியம், சூக்குமம் என்று அதை தூய தமிழில் சொல்வார்கள். அந்த சூட்சும பஞ்சாட்சரம் என்பது உடனே நீங்கள் எல்லோரும் நினைப்பீர்கள் அதை எப்படி உச்சரிப்பது என்று. பஞ்சாட்சரம் பஞ்சாட்சரம்தான், ஐந்தெழுத்து ஐந்தெழுத்து தான், நமச்சிவாய நமச்சிவாய தான். நமச்சிவாய நமச்சிவாய என்று சொல்லி நீங்கள் இப்பொழுது அந்த சத்தம் வெளியே வராமல் அந்த உரு பேச்சுறுப்புகளை மட்டும் அசைத்து சொல்லுங்கள் பார்க்கலாம் என்று சொன்னால் நமச்சிவாய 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 என்று சொல்வீர்கள். அதாவது உதட்டின் வழியே காற்று மட்டும் வரும். அவ்வாறு என்று சொல்வது சூக்கும பஞ்சாட்சரம். அந்த சூக்கும பஞ்சாட்சரத்தை சொல்லிக்கொண்டு நீங்கள் எந்த வேலையை செய்தாலும் அந்த வேலையால் வரக்கூடிய பயன் அதிகபட்சம் உங்களை வந்தடையும். அது வந்து சாதாரண பெட்ரோல் அல்லாமல் ஒரு சூப்பர் பெட்ரோல்ல நீங்கள் உங்களுடைய உடல் என்னும் இயந்திரத்தை இயக்கியது போல். அதிசூக்கும பஞ்சாட்சரம் என்பது உதடுகளின் அசைவும் காற்றின் வெளிப்பாடும் கூட இல்லாமல் உங்களுக்கு உள்ளேயே அந்த நமச்சிவாய என்பதை சொல்வதுதான்.
கண்களின் நிலைப்பாட்டில் மட்டும் அது வெளிப்படும். நீங்கள் எதையோ சொல்லி கொண்டிருக்கிறீர்கள், என்னடா செஞ்சிட்டு இருக்கிறேன்னு கேட்பாங்க பார்க்குறவங்க. அதை தொடர்ந்து சொல்லி கொண்டு வர உங்களுடைய விழிகளின் பார்வை பளபளவென்று ஆகும். அப்ப ஒரு ஞானியரின் தோற்றம் உங்களுக்கு வரும். சரியா? அங்குதான் மெஞ்ஞானம் ஆரம்பமாகும். முதல்ல வாழ்வியல், இரண்டாவது மெஞ்ஞான வாழ்க்கைக்கான ஆயுத்தம், பயணம், தொடக்கம், மூன்றாவது மெஞ்ஞானத்தில் மெல்ல மெல்ல மூழ்குதல். இன்னும் ஒன்று இருக்கிறது, நாலாவது சிவமாதல். நமச்சிவாய என்பதை உங்களுக்குள்ளேயே என்று சொன்ன பின்னர், தூல சூக்கும பஞ்சாட்சரமாக சொன்ன பின்னர், சிவமாதல் என்ற முறையில் நீங்கள் அப்படியே சொல்லி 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 கொண்டு போகும்போது அந்த அதிசூக்கும பஞ்சாட்சரம் ஓரிடத்தில் சென்று நின்றுவிடும். அந்த இடத்திலிருந்து நீங்கள் சுவாசிக்க ஆரம்பித்தால், பேச ஆரம்பித்தால், கேள்விகளுக்கு பதில் செல்ல ஆரம்பித்தால், வாழ ஆரம்பித்தால் நீங்கள் சிவமாகிவிட்டீர்கள் என்று பொருள். அதைத்தான் மாணிக்க வாசகர் சித்தமலம் அறிவித்து சிவமாக்கி இணையாண்ட அத்தனெனக்கருளியவாறு ஆர் பெறுவார் அச்சோவே என்று. இந்த பஞ்சாட்சரத்தை தூல பஞ்சாட்சரமாகவும் சூக்கும பஞ்சாட்சரமாகவும் அதிசூக்கும பஞ்சாட்சரமாகவும் சிவமாகவும் உச்சரிப்பது பற்றி, நான்கு முறையிலும் உச்சரிப்பது பற்றி நான் இப்போது எடுத்து சொன்னேன். இது ஏன் இந்த பஞ்சாட்சரத்தை உச்சரிக்க வேண்டும் என்று சொன்னால், சிவபெருமான் முழுமுதற் கடவுள், அவர் எத்தகையவர் என்றால் ஒரு நாமம் ஓர் உருவம் ஒன்றுமில்லாதவர் என்று நான் சொல்லவில்லை, மாணிக்கவாசகர் சொல்றார். கடவுளை பார்த்து அனுபவித்தவர் சொல்றதுதான் உண்மை. பார்க்காதவன் தெரியாதவன் எல்லாம் சொன்னாலும் அது படிப்பறிவு, மெய்யறிவில்லை.
ஒரு நாமம் ஓருருவம் ஒன்றுமில்லார்க்கு ஆயிரம் திருநாமம் பாடினாம் தெள்ளேணம் கொட்டாமோ என்று மாணிக்க வாசகர் பாடியிருக்கிறார். அந்த திருநாமம் இத்தனையை சொன்னாலும் அந்த ஒரு நாமம் ஓருருவம் ஒன்றும் இல்லாத ஒரு நாமம் இல்லை, ஒரு உருவம் இல்லை, ஒன்றுமே இல்லைன்னா இவர் எங்க போய் பிடிக்கிறது? இந்த பஞ்சாட்சரம் என்கிற ஐந்தெழுத்து உச்சரிப்பு எங்கு கொண்டு சேர்க்கிறதோ அங்க அவரை பிடிக்கலாம். அதனாலதான் பஞ்சாட்சரத்துக்கு மேல மந்திரமும் இல்லை, எதுவும் இல்லை என்பார்கள். அது இறைவனை பிடிக்கணும் என்றால் சிறு சிறு காரியங்களை செய்வதற்கு வேறு வேறு வழிகளை பயன்படுத்தினாலும் இறைவனை அவனுடைய திருவடியை பற்றி கொள்ள வேண்டும் என்றால் நமச்சிவாய என்று நாமத்தை தான் சொல்ல வேண்டும். அந்த ஐந்தாம் நிலையில் அது நமச்சிவாய அதிசூக்கும பஞ்சாட்சரம் உங்களை கொண்டு சேர்க்கும் இடத்தில் ஐந்தாம் நிலையில் நீங்கள் வேண்டுமானால் சிவாய சிவாய என்று சொல்லலாம். என்ற அந்த நிலையில் நான் சொல்லக்கூடாது, உங்களுக்குள்ளே இருந்து சிவாய நம சிவாய நம என்ற நாமம் வரும், வர வேண்டும். அவ்வாறு வரும்போது உணர்வீர்கள். அதுதான் சீடர்களுக்கு உபதேசிக்கும் நாமம். இது சீடனாயிருந்து சிவத்தை அறிந்து கொள்ள சொல்லும் நாமம். அது குருவாயிருந்து சீடனுக்கு உணர்த்த உணர்த்தும் முதல் நிலை நாமம். ஆக இவ்வாறு நாம் வந்து ஒரு நாமம் ஓருருவம் ஒன்றுமில்லாதவன் என்று சொல்லிவிட்டு விட்டுவிடாமல் அவனை எவ்வாறு அறிந்து கொள்ளலாம், தெரிந்து கொள்ளலாம், அடையலாம், அடைந்து இன்பத்தை அனுபவிக்கலாம் என்பதையும் சொல்லி இருக்கிறார்கள் நம் முன்னோர்கள். இப்பொழுது இதுவரையில் நான் உங்களுக்கு சொன்னதில் ஏதாவது ஐயம் இருந்தால் கேளுங்கள்.
ஐயா, ரொம்ப நாளா இந்த கேள்விக்கு இந்த பதில் வேணுன்ற ஒரு வேக்கை ஒரு இதுல இருந்தேன். பதில் இந்த இந்த நமச்சிவாயன்ற இதுக்கு ஒரு இந்த உள் உணர்வுலயே சொல்லுறது, அந்த அதி அதிசூட்சமோ அப்புறம் சூட்சமம்லாம் சொல்லிட்டு சொல்லிட்டு இருந்தீங்க இல்லைங்க, அது என்னவா இருக்குன்னா ஒரு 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 இதுல இருந்தேன். இது அற்புதமான அந்த இறைவனை அடைவதற்கு படிப்படியா எப்படி நீங்க அந்த இதை போகணும்னு அற்புதமா சொல்லியிருக்கீங்க. இது எனக்கு எனக்கு ரொம்ப தேவைப்பட்ட ஒரு ரொம்ப அந்த ஒரு இதுல ரொம்ப நாட்டமா இருக்க வேண்டிய ஒரு சூழல்ல இப்ப எனக்கு அந்த உணர்வுலயே வந்ததால எனக்கு அந்த இது கிடைச்சது. ரொம்ப ரொம்ப இறைவன்
மிக்க மகிழ்ச்சி. உங்களைப் போலத்தான் நானும் ஒரு காலத்தில் இருந்தவன், இப்ப மகிழ்ந்து இருப்பவன்.
நமச்சிவாய.
வேற கமா
ஐயா.
பாண்டிபிரான்
ஐயா, இது இதை சார்ந்து தான் கேட்கணுமா இல்லை பொதுவாக எது வேணா கேட்கலாமா?
எது வேணாலும் கேளுங்களேன். சரி, விட மாட்டீங்களே வந்தா.
பொதுவாக வந்து ம- மனிதன் வந்து தன்னுடைய பாதையை எதுன்னு தீர்மானிக்கிறதுக்கு அவனுக்கு தெரியல. அவன் போகிற பாதை கரெக்டானு தெரியல, இறைவன் இறைவனை நாடி போறானான்னு தெரியல.
ம்
அவன் வந்து எதுக்காக அவன் வந்து அன்றாட வாழ்க்கையை செய்யறான்னு அவனுக்கு தெரியல.
ம்
அப்படி இருக்கும்போது அவன் எதை நோக்கி போகணும், எதை அவன் சார்ந்து இருக்கணும்?
இப்ப சொன்ன விஷயத்துல அந்த பதில் இருக்குது.
ம்.
அதாவது நீங்கள் எந்த நிலையிலும் செய்யும் செயலை அந்த நிலை பஞ்சாட்சரத்தை உச்சரித்தபடி செய்வீர்களேயானால் அது இறுதியில் நிற்கும் இடம் அடுத்த இடம், அடுத்த ரயில் நிலையம். அது அடுத்த நிலை போய் நிற்கும் இடம் அதற்கு அடுத்த ரயில் நிலையம். ஆக அதுவாக படிப்படியாக கூட்டி சென்றுவிடும். பஞ்சாட்சரமே அழைத்து செல்லும். நீங்க எப்படி போகணும் என்ன பண்ணணும் அப்படின்னு தவிக்கவோ துடிக்கவோ தேவையில்லை. ஆனா பஞ்சாட்சரத்தை விடக்கூடாது. ஆ கமா
ஐயா.
நோக்கு ஒன்றும் இல்லையா? இல்லையான்னு கேட்குற கேள்வி.
இப்போ இல்லைங்கய்யா.
சரவணலிங்கம் ஒன்றும் இல்லை. சரி, ஐயா இப்பதான் வந்தாரு பாவம். ஏதாவது பொதுவா கேட்கறதுன்னா கேளுங்க.
ஐயா, நான் கேட்கன்றது வந்து ராஜேஷ் ஐயா கேட்டாரு. எப்படிப்பா இப்போ கூட அதுதான் யோசிச்சுட்டு வந்தேன், எங்க போறோம் என்ன பண்றோம் ஒண்ணுமே புரியலையேன்னு தான் வந்து கரெக்டாக ஐயாவே கேட்டாரு.
இந்த அஞ்சு எழுத்தை பிடிச்சுங்க, அதுதான் துடுப்பு, அதான் துடுப்பு, அதுதான் படகு.
சரி.
அது கொண்டு போய் சேர்க்கும். பெருந்துறையை கடந்து அடுத்த துறையில இறக்கும் கடைசியா. சிவைசன், உனக்கு ஒரு கேள்வி இல்லையாடா சிவபெருமானை பற்றி? அவளுக்கு உமக்கு உங்க அம்மா அங்க அப்பா. சரி, போதுமா இவ்வளவு இன்னைக்கு? போதுமாடா?
ம் சரிங்க.
நமச்சிவாய.
வான்முகில் வழாது பெய்க, மறிவளம் சுரக்க மன்னன் கோன்முறை அரசு செய்க, குறைவிலாதுயிர்கள் வாழ்க, நான் மறை அறங்கள் ஓங்க, நற்றவம் வேள்வி மல்க, மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம். மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம். நமச்சிவாய.